பொம்மி சித்தா சீரியலில் இப்போ ஒரு வேறு லெவலில் மாயாஜாலமான எபிசோடு வந்திருக்குனே சொல்லலாம். மிஸ் பண்ணாமல் ஃபுல்லோடையும் கேளுங்க. அதுக்கு முன்னாடி இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ண பாருங்கள். ரொம்ப பிடிச்சிருந்துச்சுன்னா நம்ம சேனலுக்கு வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி கண்டினியூஸாக ஆதரவு வந்து தாங்க. ராணி வீட்டில் இது மாதிரி ஒரு பிரச்சனை இருக்குது. தாத்தா கை வந்து நீல நிறமாக வந்து வந்துட்டுருக்கு. ஒரு பக்கம் வந்து இந்த விஷயத்தை சரி செய்கிறதுக்கு என்ன பண்ணணும்னு ஒரு குறி சொல்கிற அம்மா வந்து சித்திரை பார்க்கணுங்கிற மாதிரி சொல்லியிருக்காங்க. உடனே அந்த சித்திரை பார்க்கலான்னு சொல்லிட்டு 1000 தடையை தாண்டி வந்து அப்படியே போய்கிட்டே இருக்காங்க. அந்த இடத்துல நம்ம ராணி சித்தார்த்தும் அவங்க இடத்துக்கு வந்துடுறாங்க. அவங்க வந்து பார்க்குறாங்க, இங்கே ஏகப்பட்ட பிரச்சனை இருக்குமா. இச்சாதாகினிக்கு வந்து ஏகப்பட்ட சக்தியெல்லாம் இருக்குது. அது 100-200 வருஷம் வந்து தவம் இருந்து சக்தி வந்து வாங்கியிருக்கோம். அப்படி 100-200 வருஷம் வந்து தவம் இருந்து சக்தி வாங்கினாலே அதை யாராலையும் தொட முடியாது. இன்னொன்று, அவங்களுக்கு கீழே இச்சாதாகினியை பாதுகாக்க ஏகப்பட்ட பேர் இருக்காங்கம்மா, அதுவும் இந்த பூமிக்கு அடியில் அப்படின்னு சொல்லிடுறாங்க அந்த இடத்துல. இதை கேட்டோன்னு வந்து தூக்கி வாரி போட்டுருது அந்த இடத்துல. என்னப்பா இது இப்படியெல்லாம் நடந்துக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம 3 பேரும் வந்து இப்படியே இருக்காங்க. இவங்களுக்கு இன்னும் கொஞ்சம் நேரத்தில் வந்து அப்படியே வந்து நீல நிறங்கிறது கொஞ்சம் கொஞ்சமாக வந்து அதிகமாகிட்டே போகும். இந்த கலரை யாராலையும் தடுக்க முடியாது. அப்படி தடுக்கணும்னா கண்டிப்பாக முடியும் சாமி, நீங்கள் தான் ஐடியா கொடுக்கணும் அப்படின்னு சொன்னோன்னு வந்து சரி இது முடியுமா இல்லையான்னு தெரில. இங்கே தூரத்தில் வந்து ஒரு கோயில் இருக்குது, அந்த கோயிலுக்கு வந்து கூட்டிகிட்டு போங்க. அதுக்கப்புறம் உங்களுக்கே வந்து தெரிய வரும். ஒரு ஓலைச்சுவடி ஒன்று இருக்குது, அதுதான் வந்து இந்த மாதிரி பிரச்சனைக்கு வந்து எல்லாத்துக்கும் தீர்வு வந்து எழுதியிருக்கு, பார்த்துக்கங்கன்னு சொல்கிறாங்க. அந்த கோயில் எங்கே இருக்குன்னு இன்னொரு வாட்டி கேட்குறாங்க. இந்த லொக்கேஷனில் வந்து போகணுங்கிற மாதிரி சொல்கிறாங்க. இது எல்லாத்தையும் வந்து தமனாவும் அந்த ஒரு மந்திரவாதியும் ஒருத்தர் இருக்கார். அவங்க 2 பேரும் வந்து அப்படியே பார்த்துக்கிட்டே இருக்காங்க. மனோவுக்கும் ஆச்சரியமாக இருக்குது. ஏகப்பட்ட விஷயத்தெல்லாம் வந்து எங்ககிட்ட சொல்லாமல் வந்து விட்டுருக்கீங்க. மனோ உனக்கு தெரியக்கூடாதுன்னு இல்லை, இனிமேட்டு தெரிஞ்சாலும் தப்பு இல்லைன்னு நினைக்கிறேன். நீ தான் அத்தைக்கிட்ட இது எல்லாத்தையும் வந்து பொறுமையாக சொல்லி புரிய வைக்கணும். ஆமாம்மா, எங்கள் அம்மாவுக்கு அதெல்லாம் சொல்லி புரிய வைக்கிறதெல்லாம் ரொம்ப கஷ்டம்தான், இருந்தாலும் பார்த்துக்கலாங்கிற மாதிரி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க அந்த இடத்துல நம்ம மனோலேருந்து எல்லாரும். இப்போ அடுத்து என்ன பண்ண போகிறோம், பொம்மிக்கு வந்து ஒவ்வொரு வாட்டியும் வந்து கடவுள் வந்து உதவி செய்கிற மாதிரி ராணிக்கும் வந்து உதவி செய்கிறாங்களே அப்படின்னு சொல்லி தான் யோசிச்சுட்டு இருக்காங்க. இந்த வாட்டி நாங்கள் இருக்கோம், நீங்கள் எதுக்கும் கவலைப்படாதீங்க. நம்ம என்ன பண்ணணும்னா நம்ம மாயாஜாலம் மட்டும் வந்து பயன்படுத்தக்கூடாது. ராணி ஏதாவது ஒன்று புத்திசாலித்தனமாக வந்து செயல்பட்டுக்கிட்டே இருக்கானா நம்ம 2 பேர் சேர்ந்து தான் வந்து செயல்படணும் அப்படின்னு அந்த மந்திரவாதி வந்து சொல்கிறாங்க. உங்களுக்கு தெரிஞ்சவங்களாம் வந்து ஏகப்பட்ட பேர் இருந்தாங்கன்னா அவங்கள வச்சு தான் நம்ம தடுக்கணும். என்ன சாமியார் சொல்கிறீங்க, அதெல்லாம் சரி வராது, நீங்களே எதுவாக இருந்தாலும் பார்த்துக்கோங்க. சரி பார்த்துக்கலான்னு சொல்லிட்டு சித்தார்த்தையும் அந்த இடத்துல கார் வந்து எடுக்கிறாங்க. ராணி வந்து காரில் வந்து ஃப்ரண்ட்டில் வந்து உட்காந்துட்டு இருக்காங்க. ஒரு பக்கம் வந்து 3 பேர் வந்து பின்னாடி வந்து நல்லா அசந்து வந்து தூங்குறாங்க. இருப்பினும் வந்து தாத்தாவுக்கு வந்து நம்பிக்கையே இல்லை. தாத்தா வந்து இக்கு வச்சு பேசணுன்னால தெய்வநாயன் தாத்தா வந்து சொல்லிக்கிட்டு இருக்காங்க.
அஞ்சலை பாட்டி வந்து அதெல்லாம் எதுவும் இல்லை, ராணி இருக்கா, நம்மளை பத்திரமா வந்து பார்த்துப்பா, எதுவாக இருந்தாலும் கவலை இல்லை, நிச்சயம் வந்து நமக்கு ஏதாவது பிரச்சனைனா கூட கவலை இல்லை அஞ்சலை. ஆனால் இங்கே ராணியாக இருக்கட்டும், சித்தார்த்தா இருக்கட்டும், மலர்வழி, இவங்க யாருக்கும் எந்த பிரச்சனையும் வரக்கூடாதுன்னு தான் நான் வந்து யோசிச்சுட்டு இருக்கேன் அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல வந்து திங்க் பண்ணிகிட்டு இருக்காங்க. கார் மாட்டுக்கு போயிட்டே இருக்குது. நீங்கள் இப்போ என்ன செய்ய போகிறீங்க? போன வாட்டி வந்து ஏதாவது ஒன்று அனுப்பிச்சி வச்சிங்க, இந்த வாட்டி என்ன பண்ண போகிறீங்க அப்படின்னு சொல்லி அந்த இடத்துல ரகுவன் வந்து கேட்டோன்னே, இந்த வாட்டி பாருங்கன்னு சொல்லி ஒரு எம்டி கார் மட்டும் அவங்கள பின்னாடியே வந்து துரத்துற மாதிரி தெரியுது. என்னங்க யாருமே இல்லை காருக்குள்ளே துரத்துது அப்படின்னு சொல்லும்போது, இப்படி தான் வந்து டைவர்ட் பண்ணணும் அப்படின்னு சொல்லும்போது ஹாரன் மட்டும் அடிச்சுக்கிட்டே இருக்காங்க அந்த கார்லேருந்து. ஒரு பக்கம் உள்ளுக்குள்ளே வந்து யாருமே இல்லைங்கிற விஷயத்த வந்து சித்தார்த் வந்து பார்த்துட்டாங்க. என்னடா அது காருக்குள்ளே யாருமே இல்லையே, அப்போனா ஏகப்பட்ட மாயாச்சாரம், அப்போனா நம்ம போகிற பாதை கரெக்டு, அதை போகக்கூடாதுன்னு சொல்லிட்டு யாரோ ஒருத்தவங்க தடுக்கிறாங்க. ராணிக்கிட்ட சொன்னால் கொஞ்சம் லைட்டாக வந்து பயப்படுவா அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடி திரும்பி பார்க்குறாங்க. அங்கேயும் திரும்பி பார்க்குறேன், அதெல்லாம் ஒன்றும் வேணாங்கிற மாதிரி ராணிக்கிட்ட வந்து சொல்கிறாங்க நம்ம சித்தார்த்து. அப்போன்னு பார்த்து தான் பார்த்துட்டேன் ஐயா, அங்கே பின்னாடி என்ன இருக்குங்கிற விஷயத்த இப்போதைக்கு எதுவும் சொல்ல வேணாம் ராணி, இந்த விஷயத்த வந்து நம்ம ரெண்டு பேரும் புத்திசாலித்தனமாக வந்து ஹேண்டில் பண்ணாதான் முடியும். என்னை விட இது மாதிரி சுச்சுவேஷனை வந்து நீ ஏகப்பட்டது வந்து நினச்சி பார்த்துருப்ப, உனக்கு நல்லாவே தெரியும், இப்போ என்ன பண்ணலாம் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க அந்த இடத்துல நம்ம சித்தார்த்து. சரியா பார்த்துக்கலாம், அந்த கடவுள் வந்து இருப்பாப்புல, நம்ம எப்படி இருந்தாலும் வந்து இது மாதிரி ஒரு பிரச்சனை வரும்னு தெரிஞ்சுதான் நான் ஒரு விஷயத்தை வந்து ஏற்பாடு பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லிட்டு ராணி வந்து பின்பக்கமாக வராங்க. டிக்கியை லைட்டாக திறக்கிறாங்க. சாமி படத்தை வந்து அப்படியே வந்து ஒரு சக்தி வாய்ந்த ஒரு விஷயத்தை வந்து கையில் வச்சுருக்காங்க. ஆல்ரெடி வந்து வினய் வந்து ஒரு விஷயத்தை வந்து கொடுத்துருக்காங்க. உனக்கு இது மாதிரி ஏதாவது பிரச்சனையாக இருக்கிறப்ப என்னை கூப்பிடு, அப்படி நானும் வர முடியாமல் சுச்சுவேஷன் இருந்துச்சுன்னு வச்சுக்கியேன், இது மாதிரி குட்டி குட்டி ஒரு கல்லெல்லாம் கொடுத்துருக்காங்க, இந்த கல்லை வந்து அந்த இடத்துல வச்சுக்க, நிச்சயம் அங்கே உனக்கு ஆப்போசிட்டாக வந்து செயல்படுறது எதுவும் வந்து உன்னை தாண்டி வராது, அதாவது இந்த கல்லை தாண்டி வர விடாது அப்படின்னு சொல்கிறோன்னே அந்த இடத்துல என்னமோ தூக்கி போடுறாங்க. இது எல்லாத்தையும் வந்து அந்த திரை மூலியமாக வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம ராணி என்னென்னலாம் செஞ்சிட்டு இருக்கான்னு தமனா அவங்க அசிஸ்டண்ட் எல்லாரும் வந்து பார்த்துக்கிட்டு இருக்காங்க. அப்போன்னு பார்த்து இது மாதிரி கல்லை வந்து போட்டுட்டாங்க. ஒரு பக்கம் வந்து அந்த வண்டி வந்து துரத்துறது வந்து நிப்பாட்டிடுது. வேற லெவலில் மாசாக இருந்துச்சுன்னே சொல்லலாம். இப்போ முதல்ல போய் அந்த ஓலைச்சுவடியை எடுத்து படிக்கணும். படித்து பார்த்தா தான் அங்கே என்ன நடக்குது ஏது நடக்குதுன்னு தெரியுங்கிற மாதிரி சித்தார்த் வந்து யோசிச்சிட்டே போகிறாங்க. வேற லெவலில் மாயாஜலமாக இருந்துச்சு, மிஸ் பண்ணாமல் பாருங்கள்.